திண்டுக்கல் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டம். வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரேசன் தலைமையில் செயலாளர் செல்வராஜ் முன்னிலையில் வழக்கறிஞர்கள் கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் இ-ஃபைலிங் செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் இ-ஃபைலிங் முறையை கட்டாயமாக்குவதாக அறிவித்துள்ள அறிவிப்பினை சென்னை உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ள நடைமுறையை தொடர வேண்டும் என்றும், வழக்கறிஞர்கள் சேமநல நிதியில் இருந்து 10 லட்சத்திலிருந்து ரூபாய் 25 லட்சமாக தமிழக அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டத்தில் மூத்த வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங்கான கட்டமைப்பை உருவாக்கு. நீதி
சேமநல நிதியை 25 லட்சமாய், 25 லட்சமாய் உயர்த்திடு, உயர்த்திடு. போதிய வசதி இல்லாமல்,
போதிய வசதி இல்லாமல்,
போதிய.